ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். குரு பூர்ணிமா தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய பல்கலைக்கழக துணைவேந்தர்களை கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கேட்டுக் கொண்டுள்ளார். சாத்தூரில் பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். வேலூர் சிப்பாய் புரட்சியின் நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. அமெரிக்க ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மானவ் தாக்கர் மனுஷ் ஷா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். குரு பூர்ணிமா நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்படுகிறது. தங்களுக்கு கல்வியறிவு புகட்டிய குருவை சீடர்கள் போற்றும் வகையில் இந்நாள் கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரும் முழு நிலவு தினத்தில் கொண்டாடப்படும் குரு பூர்ணிமாவை முன்னிட்டு உத்தரகாண்ட் மாநிலம் ஹரித்வாரில் இன்று லட்சக்கணக்கான மக்கள் கங்கை ஆற்றில் புனித நீராடி வழிபட்டனர். இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு அமித் ஷா, இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் உள்ளிட்டோரும் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். கிழக்கு மண்டல கவுன்சிலின் இருபத்தேழாவது கூட்டம் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நாட்டின் கிழக்கு மாநிலங்களான மேற்கு வங்கம், பீகார், ஒடிஷா, ஜார்க்கண்டில் செயல்படுத்தப்பட்டு வரும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரன் மற்றும் உயரதிகாரிகள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மாறிவரும் சூழலுக்கு ஏற்ப பசுமை எரிசக்தி மாற்றம் சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்ய எண்ணெய் ஏற்றுமதி நாடுகளின் கூட்டமைப்பு ஒத்துழைக்க வேண்டும் என்று பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி கேட்டுக் கொண்டுள்ளார். வியன்னாவில் இந்த அமைப்பின் பொதுச் செயலாளர் திரு ஹைத்திம் அல் கைஸை சந்தித்து பேசிய அவர், உலகின் மூன்றாவது பெரிய எண்ணெய் இறக்குமதி நாடு என்ற அடிப்படையில் இந்தியாவுக்கும் ஒபெக் அமைப்பிற்கும் இடையே சிறப்பான நட்புறவு நீடித்து வருவதை சுட்டிக்காட்டினார். பின்னர் நடைபெற்ற சர்வதேச கருத்தரங்கில் பேசிய திரு ஹர்தீப் சிங் புரி, நாட்டின் எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்ய மத்திய அரசு தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். பொருளாதாரத்தில் நலிவடைந்த குடும்பங்களைச் சேர்ந்த பத்து கோடிக்கும் அதிகமான மகளிருக்கு உஜ்வாலா திட்டத்தின் கீழ் இலவச சமையல் எரிவாயு இணைப்பு வழங்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். இந்த திட்டம் எரிவாயு எளிதில் கிடைப்பதை உறுதி செய்திருப்பதுடன் மக்களின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தியிருப்பதாக திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கையில் இடம்பெற்றுள்ள அம்சங்களை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய பல்கலைக்கழக துணைவேந்தர்களை கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கேட்டுக் கொண்டுள்ளார். குஜராத்தின் கெவாடியாவில் மத்திய பல்கலைக்கழக துணைவேந்தர்களின் இரண்டு நாள் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய ஆட்சியில் நாட்டின் உயர்கல்வித்துறை மாற்றி அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இத்தகைய மாற்றத்திற்கு துணைவேந்தர்கள் மற்றும் பேராசிரியர்களின் அயராத முயற்சியே காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் உயர்கல்வி நிறுவனங்கள் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தும் வகையில் மத்திய பல்கலைக்கழகங்கள் தங்களுக்கென்ற பிரத்யேகமான முன்மாதிரியை உருவாக்கி மாணவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் அணுகுமுறைகளை பின்பற்றுமாறும் திரு தர்மேந்திர பிரதான் அறிவுறுத்தினார். சாத்தூரில் பத்திரிகையாளர்கள் மீதான தாக்குதலுக்கு காரணமானவர்கள் மீது காவல்துறை உடனடியாக வழக்கு பதிவு செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சாத்தூரில் நேற்று நடைபெற்ற மதிமுக கூட்டத்தில் பத்திரிகையாளர்கள் மீது அக்கட்சியினர் தாக்குதல் நடத்தியதை சுட்டிக்காட்டியுள்ளார். பொது வாழ்வில் ஈடுபட்டுள்ளவர்கள் பொது இடங்களில் கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் சிப்பாய் புரட்சியின் நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து துணிச்சலுடன் செயல்பட்ட வீரர்களுக்கு இந்நாளில் நாடு அஞ்சலி செலுத்துவதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். சிப்பாய் புரட்சியின் இந்த வரலாற்றுப்பூர்வ எதிர்ப்பு நாட்டின் சுதந்திரப் போராட்டத்திற்கு வித்திட்டதாகவும் ஆளுநர் வெளியிட்டுள்ள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்நாளையொட்டி வேலூரில் உள்ள சிப்பாய் புரட்சி நினைவுச் சின்னத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மதராஸ் படைக்கு தளபதியாக இருந்த சர் ஜான் கிரேடெக் என்பவர் வேலூர் கோட்டையில் இருந்த இந்திய சிப்பாய்களுக்கு எதிராக பல்வேறு அடக்குமுறைகளை கொண்டு வந்தார். அதில் குறிப்பாக ஆங்கிலேயர் மற்றும் இந்திய சிப்பாய்களுக்கு இடையேயான ஊதிய வேறுபாடு, மதக்குறிகளை நெற்றியில் இடக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு அடக்குமுறைகளை கொண்டு வந்ததாக வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. அதன் காரணமாக வேலூர் கோட்டையில் ஏற்பட்ட இந்த முதல் சிப்பாய் புரட்சியே நம் நாட்டின் விடுதலைக்கு வித்திட்ட முதல் சம்பவம் என வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. இச்சம்பவம் நினைவாக இன்று வேலூர் கோட்டை எதிரே உள்ள சிப்பாய் புரட்சி நினைவு தூணில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மதிவாணன், முன்னாள் இராணுவத்தினர் உள்பட பலர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். வேலூரிலிருந்து மோகன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். திமுக ஆட்சிக் காலத்தில்தான் திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருவாரூரில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் எண்ணூற்று நாற்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டி அவர் பேசினார். இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக தடைப்பட்டிருந்த திருவாரூர் தேரோட்டம் திமுக ஆட்சியில்தான் நடைபெற்றதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் பாமணி உர தொழிற்சாலை, மத்திய பல்கலைக்கழகம், மருத்துவக் கல்லூரி, அரசு கலைக்கல்லூரி போன்றவை கொண்டுவரப்பட்டதாகவும் திரு மு க ஸ்டாலின் கூறினார்.
தேசிய மீன் விவசாயிகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி மீன் வளர்ப்பு தொடர்பான பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே தாமிரபரணி ஆற்றில் ஒரு லட்சம் மீன் குஞ்சுகள் இருப்பு செய்யும் பணியை மாநில மீன்வளத்துறை அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார்.
இன்றைக்கு தேசிய மீன் வளர்ப்பு தினம் கொண்டாடுகின்ற முகமாக மீன் குஞ்சுகளை இன்றைக்கு தாமிரபரணி ஆற்றிலே ஒரு லட்சம் குஞ்சுகள் இருப்பு செய்கின்ற பணிகளை இன்றைக்கு தொடங்கி இருக்கின்றோம். இதன் மூலம் உள்நாட்டு மீனவர்கள் ஏற்கனவே குளங்களில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கிறவர்கள் ஆறுகளிலும் மீன்பிடிக்கின்ற வகையிலே நடைமுறைப்படுத்துவதற்கான திட்டங்களை இன்றைக்கு தொடங்கி இருக்கின்றோம். உள்நாட்டு மீனவர்களை பாதுகாக்கின்ற விதமாக பல்வேறு குளங்களில் மீன் இருப்பு செய்வது, அந்த குளங்களை குத்தகை எடுத்தவர்கள் அவர்களே மீன் குஞ்சுகளை வாங்கி மீன்களை வளர்ப்பது, அதன் மூலம் உள்நாட்டு மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பெறுகின்ற வகையிலே பல்வேறு திட்டங்களை மீன்வளத்துறையின் மூலம் செய்து வருகின்றோம்.
ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர் மற்றும் ஹிமாச்சல பிரதேசத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அசாம், மேகாலயா, மணிப்பூர், நாகாலாந்து, மிசோரம் மற்றும் திரிபுராவிலும் இதே நிலை காணப்படும் என்றும் அந்த மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளா மற்றும் கர்நாடகாவின் கடலோரப் பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே புதுதில்லியில் நேற்று பெய்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. அமெரிக்க ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மானவ் தாக்கர் மனுஷ் ஷா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை பனிரெண்டு பதினான்கு, பதினொன்று ஒன்பது, பதினொன்று எட்டு, பதினொன்று ஏழு என்ற செட் கணக்கில் குரோவேஷியாவின் புகார், ஸ்லோவேக்கியாவின் பிஸ்டெஜ் இணையை வென்றது. இத்தாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு ஒன்று, இரண்டு ஆறு, ஏழு ஆறு என்ற செட் கணக்கில் சீன தைபேயின் செங்கை வென்றார். இந்தோனேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் இஷிதா நெகி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினான்கு, பதினான்கு இருபத்தொன்று, இருபத்தொன்று பதினேழு என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் ஜெர்லினாவை வென்றார். பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கோப்பை மகளிர் கால்பந்து போட்டி ஆகஸ்ட் இருபதாம் தேதி பூட்டானில் தொடங்குகிறது. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் பேட்ஸ்மேன் பிரிவில் இந்தியாவின் சுப்மன் கில் ஆறாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். குரு பூர்ணிமா தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய பல்கலைக்கழக துணைவேந்தர்களை கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கேட்டுக் கொண்டுள்ளார். சாத்தூரில் பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார்.
வேலூர் சிப்பாய் புரட்சியின் நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. அமெரிக்க ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மானவ் தாக்கர், மனுஷ் ஷா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.